Hi friends, welcome back to Revas World. இன்றைக்கி நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை காரக்குழம்பு தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அதனால் பிள்ளைங்க வந்து கருவேப்பிலையை எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால இந்த மாதிரி குழம்பு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபர்ஸ்ட் வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா நிறைய எடுத்து அதை நல்லா வறுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து பச்சையாக அப்படியே அரைச்சோம் அப்படின்னா சில நேரம் நல்லா அரைப்படாது அப்படிங்கிறதுனால நான் வறுத்துட்டு சேர்க்க போகிறோம். ஸோ அதனால லைட்டாக இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து நொறுங்குற மாதிரி ஸ்டேஜ் வந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது ஓரளவுக்கு நல்லாவே அவங்களுக்கு அரைப்பட்டு வரும் இல்லையா, அதுக்காக தான். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே பச்சையாக நம்ம அரைச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா அரைப்படாது, அப்படியே ஒரு நார் நார் மாதிரியான ஒரு ஃபீல் வரும். அது கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. ஸோ அதனால இந்த மாதிரி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அம்மியில் அரைச்சோம் அப்படின்னா அது ஃபைனாக அரைக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அப்படிங்கும் போது அந்த அளவுக்கு அரைக்க முடியாது. ஸோ அதனால தான் இப்போ கருவேப்பிலையை நல்லா வறுத்துட்டு இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சி கப்பில் அரைச்சிக்கோங்க. ஸோ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எப்பயுமே இந்த மாதிரி குழம்புக்கு நல்லெண்ணெய் சூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. ஸோ நல்லெண்ணெய் அப்படிங்கிறனால நல்லா இந்த மாதிரி பொங்கி வருது. ஸோ அதனால் இந்த மாதிரி கடுகு வெடிக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா வெடித்து வர டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு இருபத்தஞ்சு பூண்டு பல் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா அதையுமே நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பா பொறுத்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்லா ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இது வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் அந்த பூண்டோட வாசனை அது லைட்டாக வரும் பார்த்தீங்களா நம்ம வறுப்படும் போது. ஸோ அந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி குழம்புகளுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது தான் நம்மளுக்கு அதோட பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நான் கருவேப்பிலையை மிக்சி கப்பில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த அரைச்ச கருவேப்பிலையை இந்த பூண்டு அந்த வெங்காயத்தோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் அளவுக்காவது நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கணும். அதே மாதிரி தீயை ஃபாஸ்ட்டாக வைக்காமல் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கும் போது அந்த கசப்பு தன்மை இல்லாமல் அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ அந்த பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வாசனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன் இன்னைக்கு. நல்ல ஒரு பெரிய தக்காளி, ஒரு தக்காளியை மிக்சியில் ஒன்றும் பாதியமாக தான் நான் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டு அப்படிலாம் இல்லை, சும்மா லைட்டாக இந்த மாதிரி அரைச்சிட்டு அதையுமே சேர்த்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் ஒரு தக்காளி இல்லைன்னா ஒரு ரெண்டு தக்காளி கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது எல்லாம் சேர்ந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். எப்பயுமே நல்லா கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம மசால் பொடி எல்லாமே சேர்க்கணும். ஸோ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மற்ற எந்த பொடி சேர்த்தாலும் அவ்வளோ நல்லா இருக்காது அப்படிங்கிறனால நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சோண்டு வந்து தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும் இல்லையா, அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுப்பையுமே கொஞ்சம் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அடிப்பிடிக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இன்னும் நம்ம தண்ணி சேர்க்கலை. தண்ணி சேர்க்காதனால கண்டிப்பாக அடிப்பிடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. கொஞ்ச நேரம் கரண்டி வச்சு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா லைட்டாக மேலே எண்ணெய் தெளிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நமக்கு புளி தண்ணி இதெல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதில் புளி தண்ணி கரைச்சி ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி நல்லா கரைச்சிட்டு இப்போ இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் டைலூட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த குழம்பை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்துக்கோங்க, அந்த கன்சிஸ்டன்சிக்கு தகுந்தாப்பில் நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம முதல்ல தண்ணி ஊற்றலை அப்படின்னாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொதிச்சு நமக்கு முடிகிறதுக்குள்ளார தண்ணி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த திக்னஸுக்கு தகுந்தாப்பில் பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களோட சாய்ஸஸ் தான். இப்போ நான் தேவையான அளவுக்கு புளி தண்ணி, அப்புறம் கொஞ்சமாக தண்ணி வேணும் அப்படின்னாலுமே கொஞ்சமாக நான் சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ அவ்வளோதான். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூடி போட்டுட்டு இது நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
எப்பயுமே அடுப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காமல் கொஞ்சம் மீடியமில் வந்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு மூடி போட்டுருங்க. நல்லா மீடியம் வச்சுட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டுட்டீங்க அப்படின்னா குழம்பு நல்லா கொதிச்சு அது பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். ஸோ அதே மாதிரி எப்பயுமே காரக்குழம்புக்கு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கணும். வெல்லம் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சமாக வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டிங்கனாலே போதும். ஸோ இந்த மாதிரி காரக்குழம்பு புளிக்குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து பாருங்கள். அப்புறம் நீங்களே சொல்வீங்க, அதுக்கு வந்து அடிமையாயிருவீங்க. எப்போ செஞ்சாலும் நீங்கள் வந்து அந்த வெல்லம் சேர்த்து தான் சமைப்பீங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து இதுக்கு மேலே நல்லெண்ணெய் வேணும் அப்படின்னா கூட ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுட்டு நல்லா சிம் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான KaruveppilaiPoonduKulambu வந்து ரெடி. ஸோ நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இட்லி தோசை எல்லாத்துக்குமே நீங்கள் இதை வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா கருவேப்பிலை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.